டைரி மில்க் சாக்லேட்டுக்கு அவன் ஒரு தடவை தான் டிவியில விளம்பரம் போடுறான். ஆனா நம்மளுக அதை நிமிஷத்துக்கு நிமிஷம் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? டூ ஃபிஃப்டி ருபி இருக்கிற அந்த ஒரு டைரி மில்க் சாக்லேட்டை ஒரு பர்த்டே கேர்ளுக்கோ, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பாக்குறதுக்கோ, பாய் ஃப்ரெண்டை பார்க்க போறதுக்கோ கொண்டு போய் கொடுத்தா தான் அவங்க நம்மளை ரிச்சா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறேன். ஸ்வீட்டடு கொண்டாடுங்கிறத ஒரு தாரக மந்திரமாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர் பால்வாடியில அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாமே பர்த்டேனா கண்டிப்பா அது மாதிரி சாக்லேட்ஸ் கொண்டு வராதீங்க, நம்ம ஊர் பாரம்பரியமான கடல உருண்டை, எள்ளு உருண்டை, எள்ளு பருப்பி இது மாதிரி கொண்டு வாங்கன்னு இப்ப மேக்சிமம் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து வர்ற ஸ்நாக்ஸுக்கு அவ்வளோ பிராண்டடா ப இது பண்ற நீங்க நம்ம ஊர் நம்ம பாட்டி செஞ்சு கொடுத்து வளர்த்துன இந்த புரோட்டீன் லட்டுன்னு சொல்ற இந்த கடல உருண்டையை ஏன் இவ்வளவு தூரம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. இது இப்பவுமே ஒரு மட்டமான பிளாஸ்டிக் பையில அடிச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காகத்தான் நாம கொண்டு வந்திருக்கிறோம். ரீயூசபிள் பெட் ஜார்ல கொண்டு வந்திருக்கிறோம். Two fifty gram hundred rupee மட்டும்தான். ஒரு பால் நாலு ரூபா ஐம்பது எஸ் தான் வருது. வாங்கி திருப்திகரமா உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க.